அறன் வலியுறுத்தல். இந்த உலக இயக்கம் குறிக்கோளுடையது. குறிக்கோள் இலாது இயங்கும் எதுவும் இல்லை. மானுட வாழ்க்கையும் குறிக்கோளுடையது. மானுடத்தின் குறிக்கோள் என்ன? வாழும் உயிரினம் அனைத்திற்கும் தலைமை தாங்குவது மானிடமே. மானுட வாழ்வை சார்ந்துதான் மற்ற உயிர்கள் வளர்கின்றன, வாழ்கின்றன. நிலம் முதலிய ஐம்பூதங்களும் கூட மானுடத்தின் மூலமே பயன்படுகின்றன. ஆதலால் மானுட வாழ்க்கை அருமையானது, மிக மிக உயர் குறிக்கோளுடையது. மானுடத்தின் குறிக்கோள் அறம். அறம் செயல்தன்று வாழ்தல். அறமே வாழ்வு, வாழ்வே அறம். மனம், புத்தி, சித்தம் ஆகிய அகநிலை உறுப்புகளை அன்பில் நோய் செய்து தோய செய்து யார் மாட்டும் அன்புடையராக வாழ்தல் அறம். அறத்திற்கு பகை பகையாகும். அதனாலன்றோ இறைவன் திருமேனியில் மாறுபட்டவைகளை பகை நீக்கி அணிகளாக திகழ்கின்றன. அறத்தில் சிறந்தது மனதில் மாசு இன்றி இருத்தல். மனதிற்கு மாசு இயற்கை என்று மனதிற்கு மாசு கொள்முதலே ஆம். நமது பொறிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய தகவலை சேகரிக்கும் கருவிகள், ஆன்மாவிற்கு தகவலை தரும் கருவிகள். இந்த கருவிகள் அறியும் தன்மையுடையது, ஆனால் அறிவுடையன அல்ல. இந்த பொறிகள் ஆன்மாவின் அறிவோடு புலன்களோடு தொடர்பு கொண்டு இயங்கின மனதிற்கு தீங்கு வராதா, மாசும் வரா. ஆனால் பொறிகள் தன்னிசை போக்குடையன, விரைவு தன்மையுடையன. எல்லா இடங்களும் வரையளவுமின்றி நெறிமுறையின்றி செல்லும் தன்மை இந்த பொறிகள் வாயிலாகவே மனதிற்கு மாசு வந்தடைகிறது. ஆதலால் பொறிகள் மீது நமக்கு மேலாண்மை தனியரசானை செலுத்த உறுதி வேண்டும். ஆக மனதுக்குள் மாசில்லாது வாழ்தல் அற வாழ்க்கை. எந்த ஒரு நன்மைக்கும் களம் தூய்மையாக வேண்டும். அதே போல வாழ்க்கை என்னும் களத்தில் ஆட செய்ய அழுக்காறு, அவா, வெகுளி, இனாச்சொல் ஆகிய கலைகள் அகற்றப்பட்டும் படுதல் வேண்டும். அழுக்காறு, அவா, வெகுளி, இனாச்சொல் ஆகியன அன்பினால் வருவன. மற்றவர் வாழ்வதில் நமக்கு ஆர்வமும் மனநிறைவும் மகிழ்ச்சியையும் கொள்ள பழகினாலேயே இத்தீமைகளும் அகலும். இதற்கு பெயர்தானா அன்பு? அறத்தின் பெயர் இன்பம். அறத்தின் பயன் அமைதி. அறத்தின் பயன் ஒருமைப்பாடு. அறத்தின் பயன் எல்லோரும் வாழ்தல், நன்றாக வாழ்தல், இதுவே நியதி. அறத்தின் பயன் செல்வம் சிவகையுறுத்தல் என்று சொல்லப்படுகிறது. உண்மையான புறம்பான்மை இக்கருத்துக்கள் வல்லாமையும் வாழ்வதற்கு தாளம் போடும் கருத்துக்கள். கடவுள், மலை, நீத்தார் ஆகிய பயன்பாடு உடையன என்று நிரூபணம் செய்வதே அறம்தான். அறநெறி நிற்போம், அறநெறி சிந்தனையில் தோய்வோம், அறநெறி சார்ந்த அறிவினை பெறுவோம், அறநெறி சான்ற மனதினையே பெயர்த்துவோம். அதனாலேயே அறன் வலியுறுத்தப்படுகிறது.